ஆட்சி பொறுப்பேற்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இரண்டே முக்கால் ஆண்டு காலத்தில் திருச்சிக்கு மட்டும் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நலத்திட்ட பணிகளை செய்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள் புதிய பேருந்து நிலையம் கனரக வாங்கல் நிறுத்தப்படம் தொடர்ந்து திருச்சியை ஒரு சிறப்பான ஒரு நகரமாக ஆக்கி தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசாங்க வளர்ச்சி திட்டங்களுக்கு எந்த பணமும் தராமல் நிச்சயமாக எல்லா இடங்களிலும் நம்முடைய நிதி நெருக்கடியை தமிழ்நாடு அரசு கொண்டு கொண்டுகிற மத்திய அரசு கொண்டு இருக்கிறது பிரதமர் வந்து உரையாற்றி தான் பாக்குறோம் பிரதமர் ரோட் ஷோ பண்றாங்க நேற்று வந்து ஒருத்தர் ரோட் ஷோ பண்றாரு பிரதமர் ஒரு ரோட் ஷோ பண்றாரு எனவே அவர்கள் தான் ஷோ பண்ணுகிறார்களே தவிர இந்த நாட்டு வளர்ச்சிக்காக அவர்களால் எதையும் செய்வதில்லை அவர்கள் வேண்டுமென்றே அண்ணன் தம்பிகளாக பழைய கொண்டிருக்கிற சிறுபான்மை மக்களோடு இணைந்திருக்கிற நம்மை குடியுரிமை சட்டம் என்ற பெயரிலே அவர்களை இன்றைக்கு இந்த நாட்டை விட்டு துரத்துவதற்குரிய ஏற்பாட்டை எல்லாம் செய்திருக்கிறார்கள் வாக்காளர் பெருமக்களே மாண்பகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆதரவை பெற்று மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் துரை வைகோ அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற தேர்தலில் தீப்பட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அவரை ஆதரித்து நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் உங்களுக்கான பெண்களுக்கான ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நமக்கு அனுசரணையான ஒரு அரசாங்கம் ஒன்றியத்தில் வர வேண்டும் அப்படி வரும்பொழுதுதான் நமக்கான பல்வேறு திட்டங்களை குறிப்பாக நமக்கான நிதிகளை நம்மால் முழுமையாக பெற முடியும் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஆக மறந்து விடாதீர்கள் மறந்து இருந்து விடாதீர்கள் சிந்தாமல் சிதறாமல் உங்களுடைய வாக்குகளை தீப்பட்டி சின்னத்திலே வாக்களித்து துரை வைக்கோர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு இப்போது நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலர் அமைச்சர் அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார் மாவட்ட கழக செயலாளரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் அன்பில் பிரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் இனிக்கு அவர்களே நகர செயலாளர் அவர்களே வட்டக்கழக செயலாளர்களே மாமன் மாநகர மன்ற உறுப்பினர்களே அனைவருக்கும் வணக்கம் ஒரு முக்கியமான தேர்தல் இந்த தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமை கட்சியான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவருடைய குமாரர் துறை அவர்கள் தீப்பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள் கல்லுக்குளி பகுதியில் இருக்கிற பெரியோர்களும் தாய்மார்களும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு அளித்து வந்திருக்கிறீர்கள் அப்படி ஆதரவு தந்த அந்த திராவிட முன்னேற்றக் கழக குழு சொந்தங்கள் நமது மதிமுக துறை வைக்க வைக்கும் சின்னத்தில் ஆதரவளிக்க வேண்டும் என்று கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஆட்சி பொறுப்பேற்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் ரெண்டே முக்கால் ஆண்டு காலத்தில் திருச்சிக்கு மட்டும் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நலத்திட்ட பணிகளை செய்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள் புதிய பேருந்து நிலையம் கனரக வாங்கல் நிறுத்து ஹோல்சேல் மார்க்கெட் ரீட்டைல் மார்க்கெட் கோர்ட்டிலிருந்து அள்ளித்துறை வரை நூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாயில புதிய சாலை நமது ஜிஎச்சிலே நூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவிலே புதிய மருத்துவமனை கட்டிடம் காவிரிக்கு புது பாலம் நமது தேசிய கல்லூரியிலிருந்து நம்முடைய அண்ணாசலையிலிருந்து கொடமுட்டு வரை எலிவேட்டட் ஹைவே மத்திய பேருந்து நிலை வரை எலிவேட்டட் ஹைவே மெட்ரோ திட்டம் என்று பல்வேறு திட்டங்கள் ஐடி பார்க் அறுநூறு கோடி ரூபாயில் ஐடி பார்க் விளையாட்டு பூங்கா விளையாட்டு திரல் என்றெல்லாம் தொடர்ந்து திருச்சியை ஒரு சிறப்பான ஒரு நகரமாக ஆக்கி தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதுல மத்தியிலிருந்து நமக்கு ஏதாவது பணம் தருகிறார்களா என்று சொன்னால் நமக்கு வெள்ளம் வந்த போதும் ஒரு ரூபாய் கூட தரவில்லை நமக்கு வழக்கமாக நூறு நாள் வேலை திட்டத்தை நாற்பது நாளாக முப்பது நாளாக குறைத்திருக்கிறார்கள் நூறு நாள் வேலை திட்டத்தில் தான் ஆடு வளர்க்க மாடு வளர்க்கு கொட்டாய போடுறதுக்கு கிராமங்களுக்கெல்லாம் பணம் தருவார்கள் அந்த பணத்தை நிறுத்தி விட்டார்கள் அரசாங்க வளர்ச்சி திட்டங்களுக்கு எந்த பணமும் தராமல் எல்லா இடங்களிலும் நம்முடைய நிதி நெருக்கடியை தமிழ்நாடு அரசு கொண்டு மத்திய அரசு கொண்டிருக்கிறது எனவே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று போவார் ஒரு கூட்டணி அமைந்து அமையுமானால் நமக்கு நம்முடைய பிரதமர் என்ற வகையிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிக உதவியாக இருக்கும் அதற்காக தான் மதிமுக சார்பாக நிறுத்தி இருக்கிறோம் இவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் தொடர்ந்து பார்த்தீர்களானால் அங்கிருந்து நமக்கு வருகின்ற பணம் என்பதே மெட்ரோ ரயில் திட்டத்துக்கும் பணம் கொடுக்கல எதுக்குமே பணம் கொடுக்க மாட்டேங்கிறான் ஆனா மாசத்தோறும் வராரு நாலு தடவை பிறந்தவர் எந்த பிறந்தவருமே இது வரைக்கும் அந்த மாதிரி வந்தது இல்ல நாலு தடவை மாசத்துக்கு வர்றாரு வந்ததோட இல்ல பிரதமர் வந்து உரையாட்டி தான் பாக்குறோம் பிரதமர் ரோட் ஷோ பண்றாங்க நேற்று வந்தவர் ஒருத்தர் ரோட் ஷோ பண்றாரு பிரதமர் ஒரு ரோட் ஷோ பண்றாரு எனவே எல்லாம் ஷோ பண்ணுகிறார்களே தவிர இந்த நாட்டு வளர்ச்சிக்காக அவர்களால் எதையும் செய்வதில்லை அவர்கள் வேண்டுமென்றே அண்ணன் தம்பிகளாக பழகிருக்கிற சிறுபான்மை மக்களோடு குடியுரிமை சட்டம் என்ற பெயரிலே அவர்களை நாட்டை விட்டு துரத்துவதற்குரிய ஏற்பாட்டை இது நடக்கிற தேர்தலில் இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அல்லது இந்து அது அமையுமானால் மறுபடியும் ஒரு தேர்தல் வரும் மீண்டும் மோடி மட்டும் ஆட்சிக்கு வந்து வந்துவிடுவார்கள் இனி இந்தியாவிலே தேர்தல் இல்லை அதிபர் ஆட்சி என்பதுதான் மட்டும்தான் வரும் எனவே சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக நம்முடைய எல்லாம் தம்பிகளாக இருப்பதற்கு நாம் இந்த தீப்பட்டு சின்னத்தை ஆதரித்து துரை வைத்தவர்களை வெற்றி பெற வைக்குமாறு கேட்டு இந்த அருமையான இடத்துல எப்பவுமே நாங்கள் தேர்தல் வந்து அந்த இடத்துல ஆரம்பிக்கிறது அதே மாதிரி இன்னைக்கு கல்லுக்குரியை நம்பி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் என்றைக்கும் போல எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு நமது துரை வைக்கவர்களுக்கு தீப்பட்டு சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்